வணக்கம் அன்பு தமிழ் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை கூறி இந்த புதிய தமிழை பற்றி விளக்கமாக கூறுகின்றேன். இதை பற்றி திரும்ப திரும்ப மக்கள் நிறைய என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். நான் இதை ஒரு சிறிய விளக்கத்திலே உங்களை நான் இப்பொழுது சில சிறிய விளக்கம்தான், வேறொன்றுமே இல்லை. மிக மிக எளிதாக இந்த தமிழை கொண்டு வந்துள்ளேன். சிறுவர்கள் கூட ஒன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய குழ குழந்தையை நீங்கள் ஒன்றாம் வகுப்பில் சேர்த்து இரண்டாம் வகுப்பு செல்லும் பொழுது புத்தகத்தை, அதாவது தமிழுடைய கல்வியிலே முன்னேறி நிற்கும். தமிழை தப்பின்றி தவறின்றி முழுமையாக படிக்கும் படிக்க வேண்டும் என்பதற்காகவே கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இந்த தமிழ். நிச்சயமாக படிக்கும் பல பிள்ளைகளிடம் நான் வந்து பரிசோதனை செய்து பார்த்ததன் பின்னர் தான் இதனை கொண்டு வந்துள்ளேன். சுமார் இருபத்தி ஏழு வருடங்கள் ஆராய்ச்சி செய்த பின்னர் தான் இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து இதை இப்பொழுது உங்களிடம் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நன்கு நீங்கள் கற்றுக்கொள்க. இதை விடவும் இன்னும் எளிமையாக்க முடியுமா என்றால் அது இறைவனால் மட்டுமே முடியும் என்று நான் சொல்லுகின்றேன். எனக்கும் இறைவன் தான் கொடுத்தான். இறைவன் கொடுத்ததினால் அதை நான் உங்களிடம் கொடுத்து விட்டேன். இப்பொழுது நன்கு பாருங்கள், உலகத்திலேயே மிக மிக குறைந்த ஒரு எழுத்து தமிழாகத்தான் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். இருபத்தி ஓர் எழுத்துக்களை மட்டுமே கொண்டு தமிழை நாம் முழுமையாக எழுதவும் படிக்கவும் முடியும் என்பதுதான் என்னுடைய இந்த புதிய கண்டுபிடிப்பு. இப்பொழுது பாருங்கள், எழுத்து இலக்கணம் என்று சொல்லுகின்றோம். எழுத்து இலக்கணம் என்றால் என்ன? ஒரு கோடு, ஒரு புள்ளி, ஒரு வளைகோடு. எழுத்து இலக்கணம் என்றால் இல்லை, கொஞ்சம் பெருசாக காட்டுங்க. ஒரு கோடு, ஒரு புள்ளி, ஒரு வளைகோடு. இதுதான் எழுத்திலக்கணம். ஒரு கோடு, ஒரு புள்ளி, ஒரு வளைகோடு, இதுதான் எழுத்திலக்கணம். இப்பொழுது எழுத்து என்றால் என்ன என்றால், எழுத்து தான் மனிதனுடைய மனிதனுக்கே மிக மிக அவசியமானது. மனித இனத்துக்கே எழுத்துத்தான். எழுத்தில்லை என்றால் எதுவுமே இல்லை. சிறிது நேரம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். எழுத மட்டும் எழுத்துக்கள் மட்டும் இல்லை என்றால் எந்த ஒரு விஷயத்தை நாம் அறிந்து கொள்ளவும் முடியாது, தெரிந்து கொள்ளவும் முடியாது, புரிந்து கொள்ளவும் முடியாது. எனவே ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு நிமிடமாவது எழுத்துக்கள் என்றால் என்ன என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். எழுத்தில்லை என்றால் எப்படியப்பா இந்த உலகம் இயங்கும் என்று சிறிது சிந்தித்து பார்த்தால் உங்களுக்கு அனைத்து விஷயங்களுமே தெரியும். எனவே சிறிது நேரம் சிந்தித்து பாருங்கள். எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதை போன்றே இப்பொழுது நாம் தமிழுக்கு இது இலக்கு எழுத்து இலக்கணம் என்பது எல்லோருக்குமே தெரியும். இப்பொழுது தமிழ் எழுத்துக்களை இருபத்தி ஓர் எழுத்துக்களில் நான் வடிவமைத்துள்ளேன். அந்த இருபத்தி ஓர் எழுத்துக்களில் வடிவமைத்துள்ளதை பற்றி பேசுவேன்மானால், இந்த மூன்று எழுத்துக்களை பாருங்கள். இந்த மூன்றே குறிகள். இந்த மூன்று குறிகள் தான் தமிழை முழுமையாக்கப் போகின்றன. இந்த மூன்று குறிகள் தான் நம் தமிழை முழுமையாக்க, முழுவதுமாக படிக்க, தப்பின்றி தவறின்றி படிக்க முக்கிய காரணமாக இருக்கப் போவதே இந்த மூன்று எழுத்துக்கள் தான், இந்த மூன்று குறிகள் தான். இந்த குறியை இப்பொழுது பாருங்கள். ஒரு குறி ஆ, இது உ, இது ஐ. நன்கு பார்த்து கொள்ளுங்கள். இது ஆ, இது உ, இது ஐ. இந்த ஆ என்ற ஒரு குறி எப்படி வருகின்றது என்று பாருங்கள். ஆ, இதை திருப்பி போட்டால் ஆ, இப்படி போட்டால் இ, இப்படி போட்டால் இ. ஆ ஆ இ இ. முதல் நான்கு, முதல் நான்கு. அடுத்ததாக உள்ளது ஊ குறி. உ உ ஏ ஏ உ உ ஏ ஏ. இடை நான்கு. அடுத்து உள்ள இந்த குறி ஐ. இந்த ஐ என்ற குறி ஐ ஓ ஓ ஔ. கலை நான்கு. முதல் நான்கு, இடை நான்கு, கலை நான்கு. இப்பொழுது இந்த மூன்று குறிகள் பனிரெண்டு குறிகளாக மாறிவிட்டன. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு. அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. பனிரெண்டு எழுத்துக்கள். இந்த பனிரெண்டு எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள். இப்பொழுது நான் இந்த பனிரெண்டு உயிரெழுத்துக்களை மட்டும்தான் இங்கே கொண்டு வந்துள்ளேன். மற்றபடி க, ங, ச, ங, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ள, ல, ர, ந. க, ஞ, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ள, ள, ர, ந. உயிர்மெய் எழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள். இது மேலே புள்ளி வைக்க போகிறோம். எல்லாத்துலேயும் புள்ளி வைக்கணும். என்ன ஆகுது பாருங்க, எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாத்துலேயும் புள்ளி வச்சுருக்கோம். மெய்யெழுத்து. இப்போ இந்த புள்ளியெல்லாம் எடுத்துட்டா இந்த புள்ளியை மட்டும் எடுத்தார பாருங்க, புள்ளியை மட்டும் எடுத்து வரேன். புரியுதுங்களா? புள்ளியை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த புள்ளியை எடுத்த உடனே என்ன ஆயிடுச்சு? எல்லாமே உயிர்மெய் எழுத்தாக மாறிடுச்சு. அப்போ உயிரெழுத்து, மெய்யெழுத்து, அந்த மெய்யெழுத்துல புள்ளி எடுத்தோடனே காங்காச்சா உயிர்மெய் எழுத்தாக மாறிடுச்சு. இப்போ அதை நான் உங்களுக்கு எழுதியே காட்டிடுறேனே. இக்கு, இங்கு, இச்சு, இங்கு, இட்டு, எண்ணு, இத்து, எண்ணு, இப்பு, இம்மு, ஈயு, எர்ரு, இல்லு, இவ்வு, இல்லு, எள்ளு, எர்ரு, என்ன. இது நல்லா எடுங்க. அப்போது முக்குறிகள், இந்த மூன்று குறிகள் பன்னிரெண்டு குறிகளாக உயிரெழுத்துக்களாக மாறிவிட்டன. இந்த குறிகளோடு மெய்யெழுத்தோடு சேர்ந்து மெய்யெழுத்துக்களுடைய புள்ளிகள் எடுத்தவுடன் உயிர்மெய் எழுத்தாக மாறிவிட்டது. இப்போ நல்லா பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதை கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுங்க.
இந்த ஆ ஆ இ ஈ உ ஊன்னு சொல்லக்கூடிய இருக்குங்களே, இப்போ நம்ம இதை எடுத்துட்டோம் பாருங்க. இப்போ இது தேவையில்லை, இதை நம்ம எடுத்துட்டோம். இப்போ தேவையில்லை, எல்லாத்தையும் எடுத்துறோம், எல்லாத்தையும் எடுத்துட்டோம். அப்போ இந்த எழுத்துக்களை எடுத்துட்டு இப்போ இந்த எழுத்துக்களை மட்டும்தான் வச்சுருக்கோம். ஆ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ, பன்னிரெண்டு எழுத்துக்கள் வந்துருச்சு. அப்போ உயிரெழு மெய்யெழுத்துக்கள், உயிரெழுத்துக்கள், இப்போ உயிர் மெய் எழுத்துக்கள். இனிமேல் நமக்கு தேவையானது நல்லா பாருங்க, மெய்யெழுத்து உயிரெழுத்தெல்லாம் இங்கே வந்துருச்சு இல்லையா? உயிரெழுத்து உயிரெழுத்து மெய்யெழுத்து உயிர்மெய் எழுத்து இங்கே வந்துருச்சு. இப்போ இந்த மற்ற எழுத்துக்களை நம்ம உச்சரிப்பு இழுத்து காட்டி குறில் நெடில் வந்து எழுத்துக்களுடைய தன்மையை காட்டணும். அப்போ இந்த ஒரு எழுத்து கா மட்டும் என்ன ஆகிப்படுது? கா கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ. நல்லா ஜூம் பண்ணி காட்டுங்க. கா இக்கு ஆ கா, அடுத்து என்ன வருகிறது? கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ. இதே போல் இந்த எழுத்துக்கள் பனிரெண்டு ஒலிக்கும் நமக்கு வந்துடுச்சு. பனிரெண்டு இன்ட்டு பதினெட்டு என்னாச்சு? இருநூத்தி பதினாறு. நமக்கு எல்லா எழுத்துக்களும் நமக்கு கிடைச்சிச்சு. இதே மாதிரி தான் பாருங்க. இப்போ ட இட்டு ஆ டா டா டி டி டு டு they they tie to to டௌ. இப்போ இது எத்தனை எழுத்து இருக்குது பார்த்தீங்களா? இந்த இந்த பன்னெண்டு எழுத்து, இந்த பதினெட்டு எழுத்து, மெய்யெழுத்து பதினெட்டு, உயிரெழுத்து பன்னெண்டு, ரெண்டு சேர்த்து முப்பது எழுத்துக்களை மட்டுமே வச்சு நம்ம முழு தமிழையும் இப்போ நம்ம படிக்கிறோம். பல மக்களை கேட்குறாங்க, பல எழுத்துக்களுக்கு பல எழுத்துக்கள் இவ்வளோ எளிதாக வந்ததுக்கப்புறம் பல எழுத்துக்களை பற்றி நம்ம எதுக்கு நினைக்கணும்? புத்தகம் அடிப்பாங்களா அடித்து எழுதியிருக்காங்களே. ஆமாம், புத்தகம் அடிக்க என்ன பெரிய புத்தக பிரமாதம்? புது புதுசாக புத்தகம் அடிக்க போகிறாங்க. முதல்ல நீங்கள் படிச்சு வாங்க, தெரிஞ்சுக்கங்க. இதை தெரிஞ்சுக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது குறைவு ஏற்படுமா? இல்லை. ஏன்னா ஒரு ஷார்ட் ஹேண்டை விடவும் ரொம்ப ஷார்ட்டாக, ஷார்ட் ஹேண்டை விடவும் ரொம்ப ஷார்ட்டாக இதை தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஷார்ட் ஹேண்ட் யாரால் எழுத முடியும்? நல்லா படித்தவங்களால தான் ஷார்ட் ஹேண்ட் எழுத முடியும். அப்படி இல்லை, இது ஒன்றாவது படித்ததே ஷார்ட் ஹேண்ட் எப்படி எழுத ஆரம்பிச்சது இல்லையே, அதை யோசனை பண்ணணுமா இல்லையா? பாருங்கள், ஒரு விஷயம் சொல்ல வரேன். இப்போ இந்த அளவுக்கு எழுத்து கொடுத்தாச்சு. நம்மளுடைய நம்மக்கிட்ட உள்ள எழுத்து மொத்தம் எத்தனை? தமிழ் எழுத்துக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்தையும் இரநூத்தி நாற்பத்தி ஏழு விதமாக எழுதணும். சாதாரணமாக இப்போது டா போடுறோம், டா போடுறோம், கால் வாங்குகிறோம். டா போட்டாச்சு ஒத்துக்குவோம். இந்த டானா பக்கத்தில் கால் வாங்கணும். அப்புறம் டீ, இதை எப்படி கொண்டு வரணும்? டீனாவுக்கு இங்கேருந்து போட்டு இப்படி மீனா போடணும். அப்புறம் டூனா அப்படி போடணும். அப்புறம் டூனாவுக்கு டூனாவுக்கு இப்படி போடணும். டேனாவுக்கு ஒரு கொம்பு போட்டு டே போடணும். டேனாவுக்கு ரெட்டை கொம்பு போட்டு டா போடணும், டே. அப்போ டையனாவுக்கு ரெட்டை சுழி போட்டு டா போடணும். அப்போ இதை பாருங்கள், ஒன்று ஒன்று தனித்தனியாக இருக்கும்போது மக்களுக்கு குழப்பங்கள் ஏற்படுவதின் முக்கிய காரணமே சின்ன பிள்ளைகள்லாம் இன்னும் கற்றுக்க முடியாதது காரணம். இன்றைக்கி நம்ம படிக்கக்கூடிய பெரிய பெரிய எஸ்எஸ் எஸ்எல்சியில் எம்ஏ படித்தவங்க கூட, பிஏ படித்தவங்க, எம்ஏ படித்தவங்க, இன்னும் பல வகையில் படித்தவங்க, பெரிய பெரிய படிப்புகள் படித்தவங்க கூட இன்றைக்கி தமிழை படிக்கிறதுக்கும் எழுதுறதுக்கும் தயங்குவதற்கு காரணம் என்னென்னா, தப்பு இல்லாமல் த தவறு இல்லாமல் படிக்க முடியலை. அது காரணம் என்ன? எழுத்துக்கள் குறைவாக. சாதாரணமே உலகத்தில் சாதாரணமாக உலகத்தில் எந்த ஒரு மொழியை எளிதில் குழந்தைகள் கற்றுக்கொள்கின்றனவோ அந்த மொழியினுடைய வளமை பெரிதாக இருக்கும். அந்த மொழி வெகு வேகமாக உலகில் வளரும். நம்மளுடைய தமிழ் அப்படி இருந்ததுனால தான் இவ்வளவு வேகமான வளர்ச்சியில் இருந்திருக்குது. ஆனால் தமிழர்களாகிய நம்ம எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு படித்தோம், எழுதுனோம். அதை இன்னும் ஈஸியாக படிக்கணும், பெரிய கவிஞர்களை உருவாக்கணும், பெரிய அறிவாளிகளை உருவாக்கணும், அரசுக்கு கல்வி செலவை குறைக்கணும். பல பல்லாயிரம் கோடிக்கணக்கான ரூபாய் அரசாங்கம் நினச்சாவே போதும். இப்படி ஒரு எழுத்து கொடுத்ததை பற்றி வந்ததை பற்றி இறைவனுக்கு நன்றி சொல்லணும், அரசு சொல்லணும், இறைவனுக்கு நன்றி. இந்த எழுத்துக்களை சிறிது உள்ள கவி எவ்வளவோ பெரிய பெரிய வல்லுநர்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் கொஞ்சம் சிறிது யோசனை பண்ணி பார்த்து நிச்சயமாக இந்த எழுத்துல நமக்கு என்ன லாபம், அரசாங்கத்துக்கு என்ன லாபம், மக்களுக்கு என்ன லாபம், இதனால் கிடைக்கக்கூடிய லாபங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பொருளாதார மேதைகள், பொருளாதார நிபுணர்களை வச்சு, கணக்கியல் நிபுணர்களை வச்சு அவங்க கணக்கிட்டு பார்த்தாங்கன்னா நமக்கு இவ்வளோ காசு மிச்சமாகுமே, இவ்வளோ படிப்பு செலவு இல்லாமல் போயிடுமே, நம்மளுடைய மக்கள் குழந்தைகளெல்லாம் ரொம்ப எளிதாக கற்றுக்குவாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாகும். நிச்சயமாக அதை செயல்படுத்தினாங்கன்னா நம்மளுடைய வருங்காலம் தமிழ் மிக மிக உயர்ந்த இடத்துல இருக்குங்கிறது நிச்சயம் என்று கூறி முடிவு செய்கின்றேன். அடுத்து உங்களிடம் இன்னும் பேசுவதற்கு வருகின்றேன். நன்றி, வணக்கம்.